Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து மௌலிட்ட கோவமாக சொல்லியிருப்பான், இந்த மாதிரி வந்து அவங்க கூட நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போக முடியாது, அதனால நீ ஏன் அந்த இஷான்ட்ட சொல்லிடு இன்னைக்கு டின்னர் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்லிட்டு போயிருப்பான். இவளுக்கு வேற வழியே இல்லாமல் இஷான்ட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து இஷான் குணால் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, நாங்கள் வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே வந்து காரில் போயிட்டு இருக்கிற இஷானுக்கு வந்து இதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஏன்னா அவன் வந்து அந்த பரி மிஸ்தி எல்லாத்தையுமே அழைச்சிக்கிட்டு ஹோட்டலுக்கு தான் போயிட்டு இருப்பான். இப்போ திடீர்னு இவ கேன்சல் பண்ண உடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்ன சொல்ற, என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு அப்ப அங்க வந்து குணால் வந்துருவான் போல. அதனால மௌலி வந்து போனை கட் பண்ணிடுவா. இங்க வந்து பசங்க ரெண்டு பேரும் என்னாச்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க அப்பதான் வந்து இஷான் சொல்லிட்டு இருக்கான், I'm sorry குழந்தைங்களா, அந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம், உன்னோட அப்பாவும் சரி அப்புறம் மௌலியும் சரி வருவாங்க அப்படின்னு. ஆனா இப்போ வந்து கேன்சல் ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் வரலையாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. என்ன சொல்றீங்க, அவங்க வரேன்னு தானே சொன்னாங்க, ஏன் அம்மா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸியும் கோவப்படுறா. அப்பா இப்படிலாம் பண்ணவே கூடாது, ஏன் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பரியும் வந்து ரொம்பவே வந்து கோவமா இருக்கா. ரெண்டு பேரும் சோகமா இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கே கஷ்டமா இருக்கு. சரி நீங்க ரெண்டு பேரும் இப்படி சோகமா இருக்காதீங்க, I think அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியா ஒர்க் இருக்கும், அதனாலதான் வந்து அவங்க பிஸியா இருக்காங்க போல. சரி கவலைப்படாதீங்க, நம்ம பிளான் பண்ண மாதிரி கண்டிப்பா ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம், நிறைய பீஸா பர்கர் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்றோம், ஓகே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களும் எப்படி எப்படியோ சொல்லி சமாதானப்படுத்தி ரெஸ்டாரண்ட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறான். அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவன் தான் அவங்கள சமாதானப்படுத்திட்டு சாப்பிட வச்சிட்டு இருக்கான். இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. அவன் வந்து ரூம்ல போயிட்டு பக்காவா வந்து ரெடி ஆயிட்டு அழகா கிளம்பிட்டு இருக்கான். உடனே இவனுக்கு ஒண்ணுமே புரியல. குணால் என்னது, எங்க நீ கிளம்புற, இப்பதான் வந்து இஷான் வந்து டின்னருக்கு கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கேயோ வெளில கிளம்புற மாதிரி இப்படி ரெடி ஆயிருக்கியே, எங்க போற அப்படின்னு கேட்க, என்ன மௌலி நீ இப்படி கேக்குற, நான் வந்து இஷான் கூப்பிட்டா அந்த டின்னர் பார்ட்டிக்கு தான் நான் வரலன்னு சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் போகலன்னு யார் சொன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ரொமான்டிக்கான ஒரு டின்னருக்கு போலாம், ஓகேவா, சீக்கிரமா கிளம்புவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. நீ என்ன சொல்லிட்டு இருக்க, ஏன் இப்படி இருக்க, நம்ம எப்படியும் வெளில போக போறோம், அந்த குழந்தைங்க கூட போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல, நீ ஏன் இவ்வளவு செல்ஃபிஷா இருக்க அப்படின்னு கேட்க, அந்த பாரு நான் ஒன்னும் செல்ஃபிஷா இல்லை, நீ தேவையில்லாம பேசாத, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறான். இதுல வந்து கோ இன்சிடென்டா அதே ஒரே ரெஸ்டாரண்ட்ல தான் இஷானும் சரி குணாலும் சரி ஒரே ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்காங்க. அப்போ வந்து அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி குணாலையும் மௌலியும் பார்த்த உடனே வந்து பரி வந்து சொல்றா, மிஸ்டி என்னை கிள்ளி விடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளும் கிள்ளி விட்ட உடனே, வா அப்ப என் கண்ணு வந்து பாக்குறதுலாம் உண்மையா, அங்க பாத்தியா என்னோட அப்பாவும் என்னோட அம்மாவும் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாறாங்க. விஷானங்கள் அங்க பாருங்க ரெண்டு பேருமே வந்துட்டாங்க, நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே குணால் கிட்ட ஓடி போயிடுறானுங்க. உடனே குணாலுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே செம்மையா காண்டாவுது. இந்த குட்டி சாத்தானுங்களா இங்க எங்க வந்துச்சுங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். மௌலிக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் இருந்தாலும் குணால் கோவப்படுவானேங்கிற மாதிரி பயந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. என்ன நீங்க எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தீங்களா? இப்பதான் இஷான் அப்பா சொன்னாரு நீங்க ரெண்டு பேரும் வரமாட்டீங்கன்னு, கடைசியில திடீர்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே வந்தீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப thanks, ஆமா வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடா. உடனே வந்து குணால் சொல்றா, இந்த பாரு பசங்களா நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே பரி சொல்றா, நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க அப்பதான் போவேன் அப்படின்னு சொல்ல, ஓகே ப்ராமிஸ் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ வந்து இஷான்ட்ட வந்து நான் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் தனியா பேசிட்டு இருக்காங்க. இதை பாத்தியா அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, இனிமே கவலையே இல்லை, நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு ரெஸ்ட் ரூமுக்கும் போயிடுறாங்க. இங்க குணாலுக்கு வந்து செம்ம அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுது. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, வா போலாம் அப்படிங்கிற மாதிரி அவளை கிளம்ப சொல்றான். உடனே இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன குணால் என்ன சொல்லிட்டு இருக்க, இப்பதானே அந்த குழந்தைங்க கிட்ட நீ ப்ராமிஸ் பண்ண, அவங்க கூட சேர்ந்து ஒன்னா வந்து நம்ம சாப்பிடலாம் என்ஜாய் பண்ணலான்னு, இப்ப என்னன்னா வந்து கிளம்ப சொல்ற, இதெல்லாம் சரியில்லை, வாக்கு கொடுத்தது நம்ம மீறக்கூடாது, வா அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, இந்த பாரு நான் ஏற்கனவே சொன்னதுதான், எனக்கு அந்த பசங்க கூட போறது அந்த இஷானை பாக்குறதுலாம் எனக்கு விருப்பமே இல்லை, அதனால தேவையில்லாம பேசாம வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்துறான். உடனே அவ வந்து இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதம் பிடிக்கிறா. உடனே இவன் கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணி அவளை இழுத்துட்டு போறான். டக்குன்னு அவளுக்கு அடிபட்டுடுது. உடனே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா.
போயிடுறாரு.
உடனே இஷான் இதெல்லாம் பார்த்துட்டு உடனே வந்து பதறான். மௌலி என்னாச்சுடி நல்லா இருக்கல அப்படிங்கிற மாதிரி அவளை வந்து பார்த்து ரொம்ப கேர் பண்ணி இதெல்லாம் பார்த்த உடனே வந்து நம்ம குணாலுக்கு ரொம்பவே கோவம் வருது. அவன் ஏற்கனவே இஷான் மேல செம்ம காண்டில் இருக்கான் இல்லையா. ஏய் மிஸ்டர், அவ என்னோட பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி ஒண்ணும் இல்ல, ஏன் ரொம்ப பதற, அவளை ஒன்றும் நான் எதுவும் பண்ணிட மாட்டேன், நீ தேவையில்லாம பண்ணாத, என் பொண்டாட்டியை விட்டு நீ விலகியே இரு, அதுதான் உனக்கும் நல்லது உன் பசங்களுக்கும் நல்லது அப்படின்னு திமிரா சொல்லிட்டு அவன் நெஞ்சில கையை வச்சு அப்படியே அவனை தள்ளி விட்டுட்டான். இதை யாருமே எதிர்பார்க்கல. மௌலி அப்படியே ஷாக் ஆகி பாக்குறா, ஏன் குணால் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து மௌலியை வந்து கட்டாயப்படுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறான். இஷானுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு ரொம்ப வந்து அழுக வர மாதிரியே ஆயிடுது. இவன் இப்படிலாம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மௌலி என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அதோட வந்து கொஞ்ச நேரத்துல பசங்களும் வந்துடுறாங்க. ஆமா குணால் அப்புறம் மௌலி ஆண்டி எங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல பசங்களா அவங்கெல்லாம் போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் இல்லையா, அதனால அவங்களுக்கு எமர்ஜென்சி ஒர்க் வந்துருச்சு, அதனால அவங்க போயிட்டாங்க, பரவாயில்ல இப்ப பீஸா வந்துருச்சுல நம்ம எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம் சரியா அப்படின்னு சொல்ல, ஆனா அவங்க ரெண்டு பசங்களுக்குமே செம்ம கோவமா இருக்கு. இல்ல அவங்க எப்படி வந்து இப்படி பண்ணலாம், என்னோட அப்பா எனக்கு ப்ராமிஸ் பண்ணாரு, அதை மீறிட்டு இப்படி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரியும் செம்ம கோவத்துல இருக்கா. அதே மாதிரி மிஸ்ஸியும் வந்து மௌலி மேல ரொம்பவே கோவமா தான் இருக்கா.
இஷானும் அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்க முயற்சி பண்றான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாய் கூட எடுத்து வாயில வைக்க மாட்டாளுங்க. வேற வழியே இல்லாம அந்த பீஸாவை அப்படியே வச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டுக்கு போன உடனேயே வந்து மோலி வந்து குணால கத்திட்டு இருக்கா. உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இந்த மாதிரி ரூடா பிஹேவ் பண்ற, குழந்தைங்கன்னு கூட பார்க்காம அதுங்க கிட்ட எதுக்கு இப்படிலாம் நீ பிஹேவ் பண்ற, பாவம் இஷான் அவர் அப்படி என்ன பண்ணான்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விடுற, ஏன் இப்படி பண்ற குணால் அப்படிங்கிற மாதிரி இவ ரொம்பவே கோவமா கத்திடுறா. என்ன நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, நான் தான் வந்து தப்பா பண்றேன்னா அவன் பண்றதுலாம் உனக்கு தப்பா தெரியலையா நீ கேட்க, அவர் என்ன பண்றாரு, நீ தான் தப்பு பண்ற, நீ ரொம்ப வந்து பேசுற, எதுக்கு இந்த மாதிரி இருக்கு, அந்த குழந்தைங்க உனக்கு என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைங்க உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க, எவ்வளவு அன்பா இருக்காங்க, ஆனா நீ என்னன்னா இவ்வளவு ரூடா பிஹேவ் பண்ற அப்படின்னு கேட்க, இந்த பாரு எனக்குன்னு பிரைவசி தேவை புரியுதா, அந்த குழந்தைங்க வந்து என்னோட பேஷண்ட் தான், அதுக்காக அவங்களை தலையில தூக்கி வச்சுட்டுலாம் என்னால ஆட முடியாது, அவங்களாம் எப்ப பார்த்தாலும் நை நைன்னு சவுண்டு போட்டுட்டு சத்தமா இருக்கிறது பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்றான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்து மாமியாக்காரங்களும் வந்துடுறாங்க. என்னப்பா ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும், ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் மௌலி நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. இந்த பாருங்கம்மா, நானும் இவனு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம், அங்க வந்து கோ இன்சிடென்டா இந்த மாதிரி இஷான் அந்த ரெண்டு பசங்களும் வந்துட்டாங்க. அவங்களா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜாயின் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இவனும் வந்து அந்த பொண்ணுக்கு ப்ராமிஸும் பண்ணா கடைசியில வந்து என்னை வலுக்கட்டாயமா அங்கிருந்து கூட்டு வந்துட்டான். இஷானை விட அப்படியே நெஞ்சை பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். இவன் ரொம்ப ரூடா பிஹேவ் பண்றாமா, ஏன் இப்படி பண்றானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கும் போது குணாலுக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. அவளை கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் என்ன அந்த இஷானுக்கும் அந்த குழந்தைங்களுக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஏன் மேல உனக்கு லவ் கேர் எதுவுமே இல்லையா, இந்த பாரு அந்த குழந்தைங்க என்னோட பேஷண்ட் தான், அதுங்க கிட்ட எவ்வளவு லிமிட்டா இருக்க முடியுமோ அப்படிதான் என்னால இருக்க முடியும். எனக்குன்னு ஒரு குழந்தை வந்துக்கிட்டா அப்ப நம்ம பாத்துக்கலாம், தேவையில்லாம பேசாத, இனிமே நீயும் சரி நானும் சரி இந்த இஷானையும் சரி அந்த குழந்தைகளையும் நம்ம பார்க்கவும் கூடாது பேசவும் கூடாது. ஒருவேளை நீ அவங்க கிட்ட பேசணும்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு கோவமா அந்த இடத்த விட்டே போயிடறான். உடனே வந்து மோலிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா என்னம்மா நடக்குது இங்க, இவன் ஏம்மா இப்படி பைத்தியக்காரமா நடந்துக்கிறான், இவன் கூட நான் இன்னும் எவ்வளவு நாள் தான் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவ புலம்பி பேசிட்டு இருக்கா. அதோட நைட்டும் ஆகுது. இங்க வந்து குணால் நல்லா படுத்து தூங்கிடுறான். ஆனா மோலிக்கு சுத்தமா தூக்கம் வரல. அப்படியே சோகமாவே வந்து இருக்கா. அவளுக்கு இஷான் ஞாபகமாவே இருக்கு. இஷான் பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்கா. அதோட வந்து நைட்டு நேரம்னு கூட பார்க்காம இஷானுக்கு உடனே கால் பண்ணி பால்கனியில போயிட்டு பேசிட்டு இருக்கா. உடனே இஷான் வந்து மௌலியோட காலை பார்த்தோன்னா அப்படியே பதறி அடிச்சுட்டு எடுக்கிறான். மௌலி நீ நல்லா இருக்கல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, குணால் வந்து உன்னை ஹர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் பதறிட்டு கேட்குறான். இஷான் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எப்படி இருக்க, குழந்தைங்க எப்படி இருக்காங்க, I'm really sorry, Kunal வந்து ஏன் இவ்வளோ ரூடாக பிஹேவ் பண்ணான்னு எனக்கு தெரியல, வர வர அவன் ரொம்ப மோசமா இருக்கான், அதனால தான் இப்பெல்லாம் அன்னைக்கு பிக்னிக்ல வந்து நீ என்னை வந்து பார்த்துட்டு இருந்தது எல்லாத்தையுமே அவன் கவனிச்சிட்டான் போல, அதனாலதான் வந்து இப்போ உன்கிட்டயும் சரி குழந்தைங்க கிட்டயும் ரொம்ப ரூடா பிஹேவ் பண்றான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது, ஓ அப்படியா, என் மேலேயும் தப்பு இருக்கு, நான் வந்து எப்போதும் போல நான் உன்னை லவ் பார்வையில பார்த்துட்டு இருந்தேன், ஆனா அது வந்து அவனுக்கு தப்பா தெரிஞ்சிருக்கு போல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா மௌலி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து என்னை லவ் பண்ற, அதனால நீ அப்படி பார்த்த, அவன் வந்து இந்த மாதிரி நினச்சிக்கிட்டதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரிலாம் ஆறுதல் சொல்ல, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவன் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு அவளை வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதோட ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இங்கே குணால காட்டுறாங்க. அவன் வந்து தூக்கத்துல எழுந்திரிச்சு பார்க்குறான், பக்கத்தில் மௌலியை காணோம். இவன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் பார்த்தா அவன் யார்ட்டையோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. இவனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. உடனே இவன் பக்கத்தில் போயிட்டு நீ யார்கிட்ட பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே இவன் ஷாக் ஆகி பார்க்குறா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.